Hey guys, welcome back to Mars Tamil View. இன்றைக்கி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறது என்னென்னா, நம்ம ஃப்யூச்சர் ஹோமாக கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு கிரகத்தை பற்றி. அதுதான் செவ்வாய் கிரகம், அதாவது Mars-னு சொல்லக்கூடிய ஒரு பிளானட். யூனிவர்ஸில் மில்லியன்ஸ் ஆஃப் பிளானட்ஸ் இருக்குது. ஆனால் ஏன் சயின்டிஸ்ட் இந்த Mars மேலே ரொம்பவே ஒப்சஸ்டாக இருக்காங்கன்னு சொல்லி தெரியுமா? ஸோ அந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் என்னென்னு சொல்லித்தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, முதல்ல இந்த செவ்வாய் கிரகம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். செவ்வாய் கிரகத்தை சிவப்பு கிரகம்னு சொல்கிறாங்க. ஏன்னா செவ்வாய் கிரகத்தோட மேற்பரப்பில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்துக்கள் நிறைய இருக்குது. அதில் இரும்பு காற்றோட கலந்து இருக்குது. ஸோ அதனாலே முழு கிரகமும் பார்த்தீங்கன்னா சிவப்பாக தான் தெரியும். அதாவது நம்ம வீட்டில் இரும்பு பழசாச்சுன்னா எப்படி ஒரு ரஸ்டி கலர் வருமோ அதே மாதிரி தான் அந்த பிளானட்டும் இருக்கும். ஸோ இந்த Mars பார்த்தீங்கன்னா சூரியன்லேருந்து நான்காவதாக இருக்கிற கிரகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பூமியோட அளவுலே பாதி தான் இந்த செவ்வாய் கிரகம் இருக்குது. ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, செவ்வாய் கிரகத்தில் ஒரு நாளோட நீளம் பார்த்தீங்கன்னா பூமியில் இருக்கிற ஒரு நாளோட நீளத்துக்கு தான் சமமாக இருக்குது. அதாவது அங்கேயும் இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் தான் இருக்குது. ஆனால் அங்கே வருடங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தில் ஒரு வருடத்தில் அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள் இருக்குது. அதாவது பூமியோட ரெண்டு வருடங்களுக்கு சமமாக இருக்குது அங்கே இருக்கிற ஒரு வருடம். செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுமையான குளிர் இருக்கும். காலை நேரத்தில் வெப்பநிலை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய மைனஸ் பத்து டிகிரி இருக்கும். அதே சமயம் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது மைனஸ் எழுபது டிகிரிலிருந்து மைனஸ் நூற்றி இருபது டிகிரி வரை கீழே விழுன்னு சொல்லப்படுது. ஸோ இவ்வளோ கடுமையான குளிர மனிதன் அங்கே வாழ்றது சாத்தியமான விஷயமே இல்லை. அதுக்கப்புறமா செவ்வாய் கிரகத்தோட காற்றில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடியது, அதாவது தொண்ணூற்றி ஐந்து வீதமாக இருக்கக்கூடியது கார்பன் டை ஆக்சைடு தான். அந்த நச்சுவாயு தான் அதிகமாக இருக்கும். அதனாலே மனிதனுக்கு தேவையான ஆக்சிஜன் ரொம்பவே குறைவாக தான் செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய காற்றுல கிடைக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் கிரகத்தில் ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம் இருக்கா, அதுதான் தூசி புயல்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த தூசி புயல்கள் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருக்காது. சில நேரங்களில் இது பார்த்தீங்கன்னா முழு கிரகத்தையுமே மூடிடுற அளவுக்கு ரொம்பவே பெருசாக இருக்கும். அதாவது அந்த செவ்வாய் கிரகம் முழுவதுமே ஒரே சிவப்பு தூசி மேகம் போல மாறிடும். ஸோ இந்த புயல்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண புயல்கள் மாதிரி ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள்னு இருக்காது. சில நாட்கள் பார்த்தீங்கன்னா பல நாட்கள், சில சமயம் பல வாரங்கள் கூட தொடர்ந்து இந்த புயல் செவ்வாய் கிரகத்தில் இருக்கும். இது ஏன் பிரச்சனையாக இருக்குன்னா, இந்த புயல் வாரப்ப தூசி எல்லா இடத்தையுமே மூடிடும். அதனாலே செவ்வாய் கிரகத்துக்கு மேலே வேலை செய்கிற சோலார் பேனல்ஸ் எல்லாம் தூசி பிடித்து செயலிழந்துடும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பப்பட்ட சில ரோவர்கள் மின்சாரம் பெற முடியாமல் ஸ்டாப் ஆகிறதுக்கான ரீசனும் இந்த புயலாக தான் இருக்குது. செவ்வாய் கிரகத்தில் ஒலிம்பஸ் மோன்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு மலை இருக்குது. இது ஒரு சாதாரண மலை இல்லை. இது தான் முழு சூரிய குடும்பத்துலேயுமே ரொம்ப பெரிய மலை ஏரியா சொல்லப்படுது. ஸோ இந்த மலை எவ்வளோ பெருதுன்னா நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். நம்ம பூமியில் இருக்கிற எவரெஸ்ட் மலை இந்த உலகத்தோடைய உயரமான மலைன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த ஒலிம்பஸ் மோன்ஸோட ஹைட் என்னன்னா, இந்த எவரெஸ்ட் மலை மாதிரி மூணு எவரெஸ்ட் மலைகளை சேர்த்தா வார உயரம் தான் இந்த ஒலிம்பஸ் மோன்ஸ் சொல்லக்கூடிய மலையோட உயரமாக இருக்குது. உயரம் மட்டுமில்லை, இதோட பேஸும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. முழு தமிழ்நாட்டை விடவுமே பெரிய பரப்பளவு இதோட பேஸாக இருக்குது. ஸோ அதாவது ஒரு மிகப்பெரிய பகுதியை மூடி இருக்குதுன்னு அர்த்தம். அண்ட் இது எப்படி பெருசாகுச்சுன்னா, செவ்வாய் கிரகத்தில் பூமி மாதிரி பிளேட் மூமெண்ட் எல்லாம் இல்லை. ஸோ அதனாலேயே லாவா எப்போதுமே ஒரே இடத்துல தான் மேலே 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுதான் இவ்வளோ பெரிய மலையை உருவாக்க காரணமாக இருக்குது. ஸோ இப்போ இது வெடிக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒலிம்பஸ் மோன்ஸ்னு சொல்லக்கூடியது இப்போ ஒரு செயலிழந்த மலை ஏரியா இருக்குது. அதாவது வெடித்து கொண்டு இருக்காத ஒரு மலையா இருக்குது. அதனாலேயே இது வெடிக்காத. ஆனா இதுக்கு முன்னுக்கும் மிகப்பெரிய வெடிப்புகளை கொடுத்திருக்குன்னு சொல்லப்படுது. இதை மாதிரி ஒரு மிகப்பெரிய மலை நம்ம பூமியில இருந்திருந்தா அது எப்படி இருந்திருக்குன்னா, மிகப்பெரிய நிலநடுக்கங்கள், நெருப்பு மலை, நிலப்பரப்பு முழுக்க லாவாவாலே நிரம்பியிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழிவு நடந்திருக்கும். ஸோ அதிர்ஷ்டம் அது செவ்வாய் கிரகத்துல இருக்குது. இன்னொரு ஆச்சரியமான உண்மை என்னன்னா, இந்த ஒலிம்பஸ் மோன்ஸோட மேல் பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு சமவெளி மாதிரி இருக்குது. அதோட உட்பகுதி மட்டும் பெரிய பள்ளம் போல இருக்கும். ஸோ மேலே போனால் பூமியில் இருக்கக்கூடிய மலைகளோட ஸ்டீப் ஸ்லோப்ஸ் போல ஸ்டீப் எல்லாம் இருக்காது. செவ்வாய் கிரகத்துல நீர் இருக்குதா? ஸோ இந்த கேள்வி விஞ்ஞானிகளுக்கு இன்னும் மிகப்பெரிய புரியாத ஒரு புதிராக இருக்குது. ஸோ செவ்வாய் கிரகத்தோட மேல் பகுதியை பார்த்தா நமக்கு நீர் எங்கேயுமே தெரியாது, முழுக்க வறண்டு இருக்கிறது போல தான் இருக்கும். ஆனால் ஆய்வுகள் சொல்றது வேற மாதிரி. ஸோ ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகத்துல நதிகள், ஏரிகள், பெரிய நீர்நிலைகள் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ அது இருந்ததுக்கான தடயங்கள் இன்னுமே அதோட நிலத்துல இருக்குது. ஸோ இப்போ எங்க அந்த நீர் இருக்குதுன்னா, இப்போ அந்த நீர் சுதந்திரமான நீரா இருக்கல. இப்போ அது செவ்வாய் கிரகத்தோட துருவ பகுதியில பனியா உறைஞ்ச நீர் மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு காரணம் என்னன்னா, விஞ்ஞானிகள் சொல்றது இந்த நிலத்தடி ஆழத்துல நீர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்னு சொல்லி. அதாவது மேலே தெரியாத நீர் கீழே மண் அடுக்குக்குள்ள பதுங்கி இருக்கலாம்னு சொல்லி. ஸோ இந்த நீர் இருந்தா என்ன அர்த்தம்னா, ஒரு கிரகத்துல நீர் இருந்துச்சுன்னா அங்க உயிர்கள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அர்த்தம். ஸோ குறைஞ்சது ஒரு உயிரணு, அதாவது பாக்டீரியா மாதிரி கூட இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயத்த விஞ்ஞானிகள் அதிகமாக ஆர்வத்தோட ஆய்வு பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ இந்த செவ்வாய் கிரகத்துக்கு பல ஆய்வு சுற்றுலா திட்டங்கள் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் முக்கியமானது தான் ரோவர்கள்னு சொல்லலாம். ஸோ இந்த ரோவர்கள்னா என்னன்னா, செவ்வாய் கிரகத்தோட மேற்பரப்புல நடந்து போய் ஆய்வு செய்கிற இயந்திரங்கள்னு சொல்லலாம். ஸோ இது மூவ் பண்ணி நிலத்தடி, கல்லறைகள், பனிக்கட்டி இது எல்லாத்தையுமே ஆய்வு செய்யும். ஸோ இதில் முக்கியமான சில ரோவர்கள் பார்த்தீங்கன்னா கியூரியோசிட்டி, ஆப்பர்ச்சுனிட்டி, ப்ரிசவரன்ஸ் மாதிரியான ரோவர்ஸை சொல்லலாம். இது எல்லாமே செவ்வாய் கிரகத்தில் மெதுவாக மூவ் பண்ணி பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ இந்த ரோவர் கண்டுபிடிச்ச விஷயங்கள் என்னென்னா, பழங்கால நதிகள் கடத்தி சென்ற பாதைகள், நீர் காலத்தில் உருவான கல் வகைகள், அது மட்டும் இல்லாமல் உயிர்கோடுகளோட தொடர்புடைய வேதிப்பொருட்கள், பனி அடுக்குகள், மித்தேன் வாயு அளவிலான உயர்வு, இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ இந்த மித்தேன் வாயு பற்றி தான் மிகப்பெரிய புதிரே இருக்குன்னு சொல்லலாம். நம்ம பூமியில மித்தேன் பெரும்பாலுமே உயிர்கள் உண்டாக்குற வாயுவாக இருக்குது. அதனாலேயே செவ்வாயில மித்தேன் இருக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சதுமே அங்கே உயிர்கள் இருந்திருக்கலாம்னு சொல்லி சயின்டிஸ்டுக்கு இப்போ சந்தேகம் வந்திருக்கு. அதனாலே செவ்வாய் கிரகத்தில் மிகப்பெரிய ஆராய்ச்சிகள் இன்னுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அண்ட் லாஸ்ட்டாக எல்லாரோடையும் மிகப்பெரிய கொஷன் என்னென்னா, நாசா அண்ட் ஸ்பேஸ் எக்ஸ் சொல்கிறதும் என்னென்னா, ரெண்டாயிரத்தி முப்பதில் முதல் முறையாக மனிதன் மார்ஸுக்கு போகிறான்னு சொல்லக்கூடிய விஷயம். ஸோ ஃப்யூச்சரில் மனிதன் மார்ஸில் செட்டில் ஆக முடியுமா? பட் இதுக்கு ஆன்சர் என்னென்னா, இங்கே செட்டில் ஆக முடியும், ஆனால் அது கொஞ்சம் கடினமான வேலைன்னு சொல்லப்படுது. ஏன்னா அங்கே ஆக்சிஜன் இல்லை, வாட்டர் இல்லை, கிராவிட்டி குறைவாக தான் இருக்குது, ரேடியேஷன் அதிகமாக இருக்குது, டஸ்ட் ஸ்ட்ரோம்ஸ் எல்லாம் வரும், அது ரொம்பவே டேஞ்சரஸ். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீசிங் டெம்பரேச்சர். ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப மார்ஸில் குடியேறது கொஞ்சம் கடினமான விஷயமாகவும் தான் இருக்குது. பட் மார்ஸில் வாழணுன்னா ஹியூமன்ஸுக்கு full suit plus dome houses plus underground shelters இதெல்லாம் தேவைப்படும். ஸோ பூமி மாதிரி ஓப்பனாக நடந்து அங்கே வாழ முடியாது. பட் எலன் மஸ்கோட ட்ரீம் என்னென்னா, மார்ஸில் ஒரு மில்லியன் மக்களை குடியிருக்க வைக்கணும்னு சொல்கிறது தான். ஸோ இது இம்பாசிபிளாக பாசிபிளான்றது ஃப்யூச்சரில் தான் தெரியும். ஸோ கைஸ், இந்த மார்ஸ்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி மிஸ்டீரியஸும் கலந்த ஒரு சின்ன உலகம்னு சொல்லலாம். மேபி ஃப்யூச்சரில் நாமளும் மார்ஸில் வாழலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மார்ஸ் வந்து மனிதனோட இன்னொரு வீடாக இருக்குமா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.